pt selvakumar இருக்குல்ல சார், விஜயோட முன்னாள் மேனேஜர், அவரும் நிறைய யூடியூப் சேனல்ல வந்து பேசுறதை நம்மளால பார்க்க முடியுது. விஜய்க்கு எதிரான ஒரு மனநிலையில வந்து பேசுறாரு.
அவருடைய பேட்டியை பார்த்த இந்த மக்கள் இவர் பேசுவதை வைத்து ஐயோ இவர் சொல்றதெல்லாம் உண்மை போல இருக்குன்னு நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு விளக்கத்தை சொல்றேன். விஜய் கூட இருக்கிற அந்த நான் விஜயனுடைய பிஆர்ஓ அப்படிங்கிறத பயன்படுத்தி விஜய் படத்தினுடைய வியாபாரத்தை இவருடைய கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டார். என்னை மீறி யாருக்கும் நீங்கள் படத்தை கொடுக்கக்கூடாது, விஜய் சாருடைய உத்தரவுங்கிற மாதிரி விஜய் பேரை யூஸ் பண்ணி இவர் வந்து மீடியேட்டராக செயல்பட்டு பல கோடி ரூபா சேர்த்துட்டார். அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் ஐடி ரெய்டு வந்தது. அந்த ஐடி ரெய்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் விஜய்க்கே ஒரு சிக்கலை ஏற்படுத்தி அப்புறம் இவர் இந்த தயாரிப்பில் செய்த பல்வேறு குளறுபடிகள் அவருடைய கவனத்துக்கு போய் விஜய் என்ன பண்ணிட்டாரு, அவரை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டார். நம்ம விஜயை சந்திக்கிற புஸ்ஸி ஆனந்தும் ஜெகதீஷும் ரியாஸும் சேர்ந்து தான் தடுக்கிறாங்க, அவங்க வந்து நம்மளை வந்து உள்ள விடாம பண்றாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் உண்மையில் இவர் எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறது தெரிந்து விஜய் தான் இவரை ஒதுக்கி வச்சிருக்காரு.
விஜய் கூட இருந்த ஆட்கள்லாம் விஜய் வந்து ஒதுக்கிட்டார். இப்ப வீடுலாம் கொடுத்தா அந்த வீடுலாம் திரும்ப வாங்கிட்டாருன்னு வந்து சொல்லியிருப்பாரு சார் இந்த இன்டர்வியூஸ்லாம் நிறைய.
ஏங்க அதெல்லாம் பொய்யுங்க.
ம்.
இந்த பேட்டியை முடிச்சுட்டு நீங்கள் நேராக போங்க, விஜயனுடைய மேக்கப் மேன் நாகராஜ் அங்கே தான் இருக்கார், விஜயனுடைய ஹேர் ட்ரெஸ்ஸர் அங்கே தான் இருக்கார், விஜயனுடைய டிரைவர் ராஜேந்திரன் அங்கே தான் இருக்கார்.
ம். ம்.
நீங்கள் அவங்ககிட்டே போய் கேட்டுக்கலாம். இன்னைக்கு விஜய் சினிமாவை விட்டு விலகிய பிறகும் தன்னுடைய ஊழியர்களை, தனக்கு வேலை பார்த்தவர்களுக்கு வாடகை இல்லாமல் அந்த வீட்டை கொடுத்துருக்காரு. நான் சொல்கிறது பொய் அப்படின்னா இப்போ நீங்கள் நேரடியாகவே போய் அங்கே ஷூட் பண்ணலாம்.
ம். ம். ம்.
இதுதான் உண்மை.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
pt selvakumar இருக்குல்ல சார், விஜயோட முன்னாள் மேனேஜர், அவரும் நிறைய யூடியூப் சேனல்ல வந்து பேசுறதை நம்மளால பார்க்க முடியுது. விஜய்க்கு எதிரான ஒரு மனநிலையில வந்து பேசுறாரு. ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை சார்?
ஆனால் ரொம்ப உண்மையாக சொல்லப்போனால் இந்த கேள்வி வந்து எனக்கு மிகப்பெரிய சங்கடத்தை கொடுக்குது. நம்ம யாரை குறித்தெல்லாம் பேசணும் பேசக்கூடாது நமக்கே ஒரு வரையறை இருக்குது.
ஓ.
அதனால் இவர் குறித்தெல்லாம் நம்ம பேசணுங்கிற அவசியம் இல்லை. இன்னொன்று, இவர் யாருன்னு மக்களுக்கே தெரியாத போது நம்ம எதுக்கு அவரை பற்றி பேசி அவரை பெரிய ஆளாக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. பட் அதே நேரம் சில பேர் அவருடைய பேட்டியை பார்த்த இந்த மக்கள் இவர் பேசுவதை வைத்து ஐயோ இவர் சொல்கிறதெல்லாம் உண்மை போல இருக்குன்னு நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு விளக்கத்தை சொல்கிறேன். ஆனால் இனி எந்த காலத்தில் இவர் குறித்து நான் பேசக்கூடாதுன்னு எனக்கு தோணுது.
ம்.
அதான் இவருடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் விஜயினுடைய பிஆர்ஓவாக இருந்தார். விஜய் வந்து வளர்ந்து வந்த நேரத்தில் இவரும் கூட டிராவல் பண்ணார். அதற்கு காரணம் எஸ்சிஎஸ்சியுடைய ஊர் இருக்குல்ல, அது வந்து ராதாபுரம் தொகுதியில் தான் அவருடைய ஊர், அதுக்கு பக்கத்தில் தான் இவருடைய ஊர்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் எஸ்சிஎஸ்சியுடைய பிஆர்ஓ வந்து கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி, அவர் தான் பல வருடங்கள் எஸ்ஏ சந்திரசேகருக்கு பிஆர்ஓவாக இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு நடிகராக எஸ்ஏசி அவரை வந்து அப்படி கொண்டு வரும்போது அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, விஜயுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிஆர்ஓ போட்டால் அவருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம்.
நீங்கள் கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப சீனியர், அவரை வந்து நம்ம விஜயோட அசோசியேட் பண்ண வச்சோம்னா அது விஜய்க்கும் சங்கடமாக இருக்கும், இவருக்கும் சங்கடமாக இருக்கும் அப்படின்ட்டு தான் இந்த பிடி செல். இவர் வந்து ஜெமினி சினிமாங்கிற ஒரு சினிமா பத்திரிகையில் விளம்பரம் சேகரிக்கிற ஒருத்தர்.
ம். ம். ம்.
He's not a journalist. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ஒரு படத்தில் போய் விளம்பரம் வாங்குவார், அதை ஜெமினி சினிமாவுக்கு கொடுப்பாரு. அந்த விளம்பரம் கொடுக்குற பட நிறுவனம் என்ன பண்ணும், எங்கள் படத்தை பற்றி ஒரு 2 பக்கம் அதில் நியூஸ் போடுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க எழுதி கொடுக்கறத கொண்டு போய் அந்த பத்திரிகையில் கொடுப்பார். இதுதான் இவருடைய வேலை. இப்படி தான் இவர் எஸ்சிஎஸ்சிக்கு அறிமுகமாகறாரு.
ம். ஓகே.
அப்புறம் விஜய் உடைய பிஆர்ஓ அப்படி போகும்போது விஜயை பொறுத்த வரைக்கும் தன் கூட இருப்பவர்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். இப்போ இவரை என்ன பண்றாரு, ஒவ்வொரு கட்டமாக உயர்த்தி புலி படத்தில் பார்த்தீங்கன்னா இவரை தயாரிப்பாளருங்கிற ஒரு அந்தஸ்துக்கு உயர்த்துறாரு.
ம்.
அதே நேரம் இவர்கிட்ட பணம் கிடையாது. இவர் என்ன பண்ணாருன்னா ஒரு 5-6 வருஷம் விஜயினுடைய மார்க்கெட் உச்சத்துக்கு போனதுக்கப்புறம் என்ன பண்ணார் அப்படின்னா, இது விஜய்க்கே தெரியாது, ஆனால் நம்ம சொல்லுவோம், விஜய் கூட இருக்கிற அந்த நான் விஜயினுடைய பிஆர்ஓ அப்படிங்கிறத பயன்படுத்தி விஜய் படத்தினுடைய வியாபாரத்தை இவருடைய கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டார். புரியுதா இல்லையா?
ம். ம். ம்.
இப்போ விஜய் படத்தை வாங்க எந்த விநியோகஸ்தர் நினைச்சாலும் நேரடியாக போய் அந்த தயாரிப்பாளர்கிட்ட வாங்க முடியாது.
ம். ம்.
தயாரிப்பாளர் யார் யாரோ இருப்பாங்க, ஆனால் இவர் போய் அதை டேக் ஓவர் பண்ணிடுவார். நான் வியாபாரம் பண்ணி தர்றேன், என்னை மீறி யாருக்கும் நீங்கள் படத்தை கொடுக்கக்கூடாது, விஜய் சாருடைய உத்தரவுங்கிற மாதிரி விஜய் பேரை யூஸ் பண்ணி இவர் வந்து மீடியேட்டராக செயல்பட்டு பல கோடி ரூபா சேர்த்துட்டார்.
ம். ம்.
சென்னையிலே பார்த்தீங்கன்னா ஒரு 10 வீடு இருக்குது. அவருடைய சொந்த ஊர்ல எல்லாம் பயங்கர ப்ராப்பர்ட்டிலாம் வாங்கி பயங்கரமாக செட்டில் ஆகிட்டார்.
ம்.
இப்போ இதெல்லாம் விஜய்க்கு தெரியாது.
ம்.
இவர் என்னன்னா நம்ம கூட இருக்கிறவருக்கு வந்து நம்ம ஒரு தயாரிப்பாளராக உயர்த்துவோம் அப்படின்னு தயாரிப்பாளராக ஆக்குறாரு.
ம்.
ஆனால் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இவர் பணம் போடலை.
ம். ம்.
பணம் போட்டது யாருன்னா ஷிபு தமீம்ங்கிற கேரளாவை சேர்ந்த ஒரு தயாரிப்பாளர்.
ம். ம்.
அவர் தான் பின்னால் அந்த இருமுகன், சமீபத்தில் வந்து அந்த வீரதீர சூரெல்லாம் எடுத்தவர்.
ம். வீரதீர சூரன்.
இப்போ இந்த படம் ரிலீஸ் நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய குளறுபடிகள், ஷிபுவுக்கும் இவருக்குமே ஒரு பெரிய பஞ்சாயத்து.
ம்.
அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் ஐடி ரெய்டு வந்தது. அந்த ஐடி ரெய்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் விஜய்க்கே ஒரு சிக்கலை ஏற்படுத்தி, அப்புறம் இவர் இந்த தயாரிப்பில் செய்த பல்வேறு குளறுபடிகள் அவருடைய கவனத்துக்கு போய் விஜய் என்ன பண்ணிட்டாரு, அவரை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவருக்கு மேனேஜராக ஜெகதீஷ் இருக்காரு, பிஆர்ஓவா ரியாஸை வச்சுட்டார்.
ம்.
இதுதான் நடந்தது. கட்சிக்கு பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்தை கொண்டு வந்துட்டார். அந்த நேரத்தில் எஸ்சிஎஸ்சிக்கும் விஜய்க்கும் பிரச்சனை இருந்ததுனால இப்போ புஸ்ஸி ஆனந்தை வச்சு அவர் இயக்கத்தை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
இவர் அப்படியே போயிட்டார். விஜய் ஒதுக்குனதுக்கப்புறம் இந்த திரையுலகை விட்டே போயிட்டார். ஊர் பக்கம் போய் வேற ஏதோ ஒரு இயக்கம்னு ஆரம்பிச்சு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். கலப்பை இயக்கம் சார்.
ஆனால் இவரே எதிர்பாராத ஒரு விஷயம் என்னன்னா, விஜயினுடைய மக்கள் இயக்கம் கட்சியாகி விஜய் வந்து அவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்து நிற்கும் போது இவர் மீண்டும் அது உள்ள நுழையிறதுக்கு அட்டம்ப்ட் பண்ணுறாரு. அதுக்கு வாய்ப்பு இல்லை. அது ஆனால் இவர் என்ன நினச்சிட்டாரு, நம்ம விஜயை சந்திக்கிற புஸ்ஸி ஆனந்தும் ஜெகதீஷும் ரியாஸும் சேர்ந்து தான் தடுக்கிறாங்க, அவங்க வந்து நம்மளை வந்து உள்ளே விடாமல் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் உண்மையில் இவர் எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறது தெரிந்து விஜய் தான் இவரை ஒதுக்கி வச்சிருக்காரு. இந்த அட்டம்ப்டை இவர் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
ம்.
இப்போ என்னாச்சுன்னா அது நடக்கலைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இவர்கள் மீதும் விஜய் மீதும் அவதூறு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டார். இதுதான் உண்மை.
ம்.
விஜயை பொறுத்த வரைக்கும் இவர் எப்படிப்பட்டவர்னு அவருக்கு தெரியும். அதனால இன்னும் 100 வருடம் ஆனாலும் இவரை கண்டிப்பாக அவர் பக்கத்தில் சேர்க்க மாட்டார்.
ம்.
அந்த ஆற்றாமையில் அவர் புலம்பிக்கிட்டு இருக்கார்.
ஆக்சுவலாக இந்த ஐடி ரைடு வந்தது இல்லை சார், அதுவே விஜய் கூட இருக்க ஆட்கள் சொல்லி தான் இந்த ஐடி ரைடு வந்ததா வந்து இவர் pt selvakumar வந்து சொல்லியிருக்காரு சார்.
அது எப்படி நீங்களே யோசிச்சு பாருங்க. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ரைடு வரும்போது உங்களை பற்றி தகவலை இவர் தான் போட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்களா?
ம். ம்.
அதுக்கடுத்து நீங்கள் அவ்வளோ பெரிய செல்வாக்கு மிக்க ஒருத்தரும் கிடையாது.
ம்.
கண்டிப்பாக அது பொய் சொல்கிறாரு, அவ்வளோதான்.
ம். ம்.
இன்னொன்று, அந்த நேரத்தில் விஜய் கூட இருந்தது, அதான் pt selvakumar வந்து விஜயோடு செல்வாக்கு செலுத்திய காலத்தில் அப்போ ஜெகதீஷ் கூட விஜயோட வந்து ஒரு பெரிய அளவுல எல்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
அப்போ ஜெகதீஷுடைய வேலை என்ன தெரியுமா?
ம். ம். ம்.
அவருடைய சோசியல் மீடியாவை ஹேண்டில் பண்ணுற வேலை.
ம். ம்.
விஜயுடைய ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கு இவர் போவார், ஒரு லேப்டாப் எடுத்துட்டு.
ம்.
அப்போ விஜய் என்ன பண்ணுவார்னா, இந்த ட்வீட்டை போடுங்க, இந்த இதை போடுங்கும் போது இவர் பண்ணி கொடுப்பார். இவ்வளவு தான் விஜய்க்கும் ஜெகதீஷ்க்குமான அந்த நேரத்தில் உள்ள வேலையே.
ம். ம். ம்.
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மேனேஜர் அப்படி இப்படிங்கிற அந்த கட்டத்துக்கெல்லாம் ஜெகதீஷ் அப்போ போகவே இல்லை.
ம். ம்.
இவர் தான் அந்த நேரத்தில் ஒரு செல்வாக்கு மிக்க நபராக இருந்தார்.
ம். ம்.
என்னன்னா அதையும் மீறி ஜெகதீஷ் எப்படி போனார் அப்படின்னா, இவர் வந்து டெக்னிக்கலாக ஜீரோ, இவருக்கு அதெல்லாம் தெரியாது.
ம். ம்.
ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் கிட்ட வந்து ஜிவி பிரகாஷ் மூலமாக ஏஎல் விஜயுடைய அறிமுகம் கிடைத்து, ஏஎல் விஜய் விஜயை வச்சு தலைவா படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவர் ஏஎல் விஜயை பார்க்க போகும்போது, யாரா அவன் டெய்லி ஒருத்தன் லேப்டாப்பை வச்சுட்டு இவரோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கானே, இவர் யார் என்ன அப்படின்னு விஜய் விசாரிக்க, அப்போ ஏஎல் விஜய் வந்து சார் இவர் வந்து இதுல எல்லாம் எக்ஸ்பர்ட்டு அப்படின்னு சொல்ல, அந்த ப்ளூடிக் வாங்குறதெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, அப்போ அதை வாங்கி கொடுத்ததே இவர் தான், ஜெகதீஷ் தான்.
ம். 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 ஆமா, ஆமா. ஓ!
அப்போ விஜய்க்கு அதெல்லாம் தெரியாது.
ஓ! ஓ! ஓ!
அப்போ தான் இவர் போய் அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, சார் இந்த ப்ளூ டிக்னு ஒன்று இருக்குது, அதை வந்து நம்ம இப்படி வாங்கணும் அப்படின்னு.
ம்.
அப்படியே எனக்கு ஒன்று வாங்கி கொடுங்கன்னு விஜய் கேட்குறாரு, இவர் வாங்கி கொடுக்குறாரு.
ம். ம்.
அப்படியே வந்து விஜயோட வந்து ஒரு நட்பு ஏற்பட்டு, அதுக்கடுத்து ஜெகதீஷை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்சிடும். அப்படி ஒரு கேரக்டர்.
ம்.
நீங்கள் ஜெகதீஷை இவர் எனக்கு பிடிக்காதுங்க, இவர் வந்து ஒரு தெனாவட்டான ஆளுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
அவரோட பழகுனாலும் சொல்ல மாட்டாங்க, பழகாத நிலையிலும் சொல்ல மாட்டாங்க. அவர் ஒரு ப்ளசண்ட்டான கேரக்டர். அந்த அடிப்படையில் விஜய்க்கு வந்து அவரை பிடிச்சி போச்சு.
ம்.
இதுதான் நடந்தது. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட யாரும் வந்து இப்போ அந்த இன்கம் டேக்ஸுக்கு போட்டு கொடுக்குற அளவுக்கு அப்போ யாருமே கிடையாது.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் அந்த நேரத்தில் இருந்தது ராமுன்னு ஒரு மேனேஜர் இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் அந்த ஐடி ரைடு வரும்போது பெரிய அளவில் பாதிக்கப்பட்டதே அந்த ராமு தான்.
ம். ம்.
அந்த ராமு வீட்டில் போய் IT department வந்து பயங்கரமாக டார்ச்சர் பண்ணி இவர் என்ன பண்ணிட்டாருன்னா விஜயனுடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார்.
ஓகே. ம். ம்.
விஜயின் மேனேஜருங்கிற வேலையே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாருன்னா பாருங்க.
ம்.
அப்போ எந்த அளவுக்கு ஐடியால் அவர் டார்ச்சர் அடைஞ்சாருன்னு யோசிச்சு பாருங்க.
ஓகே.
அந்த ராமு ஐடி டிபார்ட்மெண்ட்டில் விஜய் பற்றி போட்டு கொடுப்பாரா? ஏன்னா பாதிக்கப்பட்டதே அவர் தான்.
புரியுது. ம்.
அதனால இவர் சொல்கிறது வந்து ஒரு அப்பட்டமான பொய், அதில் எந்த மாற்றமே இல்லை.
அதே மாதிரி விஜய் கூட இருந்த ஆட்கள்லாம் விஜய் வந்து ஒதுக்கிட்டார். இப்போ வீடுலாம் கொடுத்தா அந்த வீடுலாம் திரும்ப வாங்கிட்டாருன்னு வந்து சொல்லியிருப்பாரு சார் இந்த இன்டர்வியூஸ்லாம் நிறைய.
ஏங்க அதெல்லாம் பொய்யுங்க. இப்போ நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3வது தெருவில் தான் அந்த விஜயினுடைய வீடு இருக்குது.
ம். ம். ம்.
ரொம்ப உண்மையை சொல்லணும் அப்படின்னா அதுதான் ஆரம்பத்தில் எஸ்ஏ சந்திரசேகருடைய அலுவலகம், அவருடைய அப்பார்ட்மெண்ட் அது.
ம்.
அதை என்ன பண்ணிட்டாருன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு தொழிலாளர்களுடைய குடியிருப்பாக அதை வந்து மாற்றிட்டார்.
ம். ம்.
புரியுதா இல்லையா?
ம். ம்.
மாற்றிட்டு என்னென்னா அவருடைய hair dresser, makeup man, driver, என்ன டச்சப் பாய் எல்லாருக்குமே வாடகை இல்லாமல் அந்த வீட்டை அவர் கொடுத்துருக்காரு.
ம். ம்.
இந்த பேட்டியை முடிச்சுட்டு நீங்கள் நேராக போங்க, விஜயனுடைய மேக்கப் மேன் நாகராஜ் அங்கே தான் இருக்கார், விஜயனுடைய ஹேர் ட்ரெஸ்ஸர் அங்கே தான் இருக்கார், விஜயனுடைய டிரைவர் ராஜேந்திரன் அங்கே தான் இருக்கார்.
ம். ம்.
நீங்கள் அவங்ககிட்டயே போய் கேட்டுக்கலாம்.
Okay sir.
Vijay யாரை நீக்கினார் அப்படின்னா ரவிராஜ்னு ஒருத்தர் இருந்தார்.
ம். ம்.
அப்புறம் அந்த மன்றத்தில் வந்து இன்னொரு பையன் இருந்தார், அவர் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் இவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு போய் விஜய் என்னன்னா அவங்கள வந்து விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து நீக்கிட்டார். இன்னொன்று இவங்க எஸ்சிஎஸ்சியுடைய ஆட்கள் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டிலேருந்து காலி பண்ணிட்டாங்க.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு விஜய் சினிமாவை விட்டு விலகிய பிறகும் தன்னுடைய ஊழியர்களை, தனக்கு வேலை பார்த்தவர்களுக்கு வாடகை இல்லாமல் அந்த வீட்டை கொடுத்துருக்காரு.
ம். ம்.
நான் சொல்கிறது பொய் அப்படின்னா இப்போ நீங்கள் நேரடியாகவே போய் அங்கே ஷூட் பண்ணலாம்.
ம்.
இதுதான் உண்மை.
ம். ம். ம்.
ஆனால் எந்த அடிப்படை உண்மையும் இல்லாமல் இந்த மாதிரி வாயில் வந்ததை அடித்து விட்டு விஜய் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தவறான கருத்தை வந்து உருவாக்க இவர் ட்ரை பண்ணுறாரு. அது வந்து அவருடைய சுயநலத்தினுடைய வெளிப்பாடு தான் அது.
ம்.
அதுக்கடுத்து நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் இருக்கீங்க, யாரோ ஒருத்தரோட வந்து ரொம்ப உயிருக்கு உயிராக பழகிருக்கீங்க, ஒரு நண்பர்னு வச்சுக்கோமே.
ம். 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 ம்.
இப்போ ஏதோ ஒரு கட்டத்தில் உங்களுக்கும் அந்த நண்பருக்கும் வந்து ஒரு மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கள் பிரிஞ்சிடுறீங்க.
ம்.
அதிலிருந்து நீங்கள் அவரை பற்றி தப்பாக பேச ஆரம்பிச்சிருவீங்களா? அப்படி பேசுகிறவன் நல்ல மனுஷனாக இருக்க மாட்டான்.
ம். ம்.
நம்ம பழகிய காலம் ஒரு பொற்காலம், அது என் மனசில் நான் சாகிற வரைக்கும் இருக்கும். அப்படி நினைக்கிறவன் தான் சரியான மனிதனாக இருக்க முடியும். ஆனால் பிடி செல்வகுமாரை சாதாரண சைக்கிளில் போன pt selvakumar இன்னைக்கு இன்னோவா காரில் போகிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தது விஜய்.
ம்.
அந்த விஜயை பற்றி நீங்கள் தப்பாக பேசுகிறதுக்கு எப்படி உங்களுக்கெல்லாம் மனசு வந்தது? அது வந்து ரொம்ப தவறானது.
இல்லை சார், விஜய் கூட நிறைய சகுனிகள் வந்து இருக்காங்க. விஜய் வந்து ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லி நல்ல விஷயமா தானே சொல்லியிருந்தாரு.
இதுக்கு வந்து ஒரு வரியில தான் நான் பதில் சொல்லணும். ஆடு நனைதேன்னு ஓனாய் அழுதது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதுதான் இதற்கான பதிலாக நான் சொல்ல விரும்புகிறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்ட்டு. ரொம்ப நன்றிகள் சார் எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு. நன்றி சார்.
நன்றி.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் prime gold hub.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.